Vitamin B7. வலுவான முடி, ஒளிரும் தோல் மற்றும் ஆரோக்கியமான நகங்கள் வேண்டுமா? உங்களுக்கு வைட்டமின் B7 பயோட்டின் தேவை. உங்களை அழகாக வைத்திருக்க பயோட்டின் நிரம்பிய 12 சூப்பர் ஃபுட்களை இதோ பார்க்கலாம். முட்டை மஞ்சள் முடி வளர்ச்சிக்கும் நகங்களுக்கும் உறுதி தரும். பாதாம் மற்றும் பிற நட்ஸ் வகைகள் மூளை மற்றும் தோல் ஆரோக்கியத்திற்கு மிக நல்லது. சர்க்கரை வள்ளிக்கிழங்கு தோல் பிரகாசத்திற்கும் நல்ல செரிமானத்திற்கும் இது உதவும். ஆவகாடோ நல்ல கொழுப்பு மற்றும் வைட்டமின் B7 நிறைந்தது, தோல் ஆரோக்கியத்திற்கு மிக சிறந்தது. சால்மன் மீன் முடி வளர்ச்சிக்கும் இதய ஆரோக்கியத்திற்கும் இது நல்லது. வாழைப்பழம் உடலுக்கு சக்தியை அதிகரிக்க உதவும். பால் மற்றும் பால் வளப்பொருட்கள் நகங்களுக்கு உறுதியும் எலும்புகளுக்கு பலமும் தரும். காளான் தோல் பிரகாசத்திற்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் காளான் மிக நல்லது. கீரை வகைகள் முடி மற்றும் இரத்த நாளங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். முழு தானியங்கள் செரிமானத்தை மேம்படுத்தும், உடலுக்கு சக்தியூட்டும். சூரியகாந்தி விதைகள் தோல் மென்மையாகவும் இளமையாகவும் இருக்க உதவும். வேர்க்கடலை முடி மற்றும் தோல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. முடி, தோல், நகங்கள் ஆரோக்கியமாக இருக்க இந்த வைட்டமின் B7 நிறைந்த உணவுகளை உங்கள் உணவில் சேர்க்க மறக்காதீர்கள். உங்களுக்கு பிடித்த உணவு எது? கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். மேலும் ஆரோக்கிய குறிப்பு வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.